உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நிறைய விடயங்களை வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய எம்பி பதவியை பதவி துறக்கிறார் அல்லது பதவி விட்டு விலகுகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூப்பா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடக சந்திப்பு நிறைய நடத்தி இருக்கிறார். அதே மாதிரி எங்களுடைய CVK ஊடக சந்திப்பை நடத்திருக்க. இது சம்பந்தமான ஒரு விஷயங்களை வந்து உங்களோட கதைப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, ஸ்ரீதரன் ஐயா எம்பி பதவியை துறக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் ஊடுருவி கொண்டிருக்கிறது அல்லது உலாவிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சியில இருக்கின்ற புதிதாக உள்ள புகுந்திருக்கின்ற அல்லது இருந்துவிட்டு வெளியிலே போயிட்டு புதிதாக உள்ளே வந்திருக்கிற சுத்துமாத்து அவர்கள் வந்து பார்த்தீங்க, சுமந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செயலாளர் பதவியில் வந்தது மட்டுமில்லாமல் இப்பொழுது வந்து எப்படி பாராளுமன்றம் உள்ளே செல்லலாம் அப்படின்ற வகையில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எப்படி உள்ளே செல்லலாம் அப்படின்ற வகையில் வந்து பல்வேறுபட்ட வியூகங்களை வகுப்பது மட்டுமில்லாமல் உள்ளே சென்று அதுக்கப்புறமாக எப்படி தமிழரசு கட்சியினை வந்து இன்னும் பிரிக்கலாம் அப்படின்ற வகையில் பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து இங்கே சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை வந்து முதல்வர், அதாவது வந்து வடமாகாண முதல்வருக்கு போட்டியாக இடுவதாக அல்லது வடமாகாண சபை தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கு வந்து அவரை வந்து திணிப்பதாக அல்லது வந்து அவரை வந்து திசை மாற்றுவதற்கான முயற்சிகள் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக தெரியப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஊடக சந்திப்பு ஒன்றில் வந்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கும் வந்து குறிப்பிட்ட பாராளுமன்றத்துக்குள் செல்ல தயாராக இருக்கின்ற உறுப்பினர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்ததுக்கு அப்புறமாக அவர் மாகாண சபை தேர்தலில் வந்து தலையிடுவாராக இருந்தால் அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கான அத்தனை உரிமையும் தனக்குத்தான் தமிழரசு கட்சியில் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார் சூப்பா சுமந்திரன் அவர்கள். ஆனால் இந்த வேளையில வந்து இன்னொரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் எப்படியாவது தமிழரசு கட்சிக்குள்ள பூந்தது வந்து தமிழ் இனத்தை அழிப்பதற்கான ஒரு நோக்கமாகவும், இதுக்கு தமிழினத்தை அழிப்பதற்காகத்தான் குறிப்பிட்ட சுமந்திரன் அவர்களை வந்து சம்பந்தன் ஐயா அவர்கள் உள்ளே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி, இங்கே வந்த காலத்திலிருந்து தமிழரசு கட்சியை எப்படி பிரித்து ஒவ்வொருவராக வெளியேற்றி, அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சியை சின்ன பின்னம் ஆக்கிய பெருமையும் வந்து அவரை சாரும் அப்படின்ற வகையில வந்து ஊடகங்களிடையே பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இவருக்காக இருக்கின்ற ஒரே ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு சட்டத்திரணி அப்படின்ற மரியாதையை தவிர வேறு எந்த ஒரு விதமான தகுதிகளும் அவருக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியாக அல்ல அரசியல் கட்சியை செயற்படுத்துவதற்கான தகுதிகளாக இவருக்கு வந்து இங்கே பார்க்கப்படுவதில்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஏற்கனவே இவர் உள்ளே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஏற்கனவே சுமந்திரன் அவர்களாக இருக்கலாம், சாணக்கியனா இருக்கலாம், இவரை வந்து திரு சம்பந்தன் அவர்கள்லாம் உள்ளே கொண்டு வந்தார். அவர் வந்த காலத்திலிருந்து இருவர்களும் உள்ளே வந்ததுனால தான் இந்த தமிழரசு கட்சி இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்தது அப்படின்றதும் வந்து தமிழ் மக்களிடையே பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அதுபோல இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த சுமந்திரன் அவர்கள் இப்போ வந்து பாராளுமன்றம் செல்கின்ற பட்சத்துல வந்து இங்கே பல்வேறுபட்ட சர்ச்சைகள் உருவாக இருக்கிறது. என்று சொன்னால் தமிழ் மக்கள் ஏற்கனவே அவரை வேணாம் அப்படின்னு சொல்லி விலத்தி விட்டதுக்கு அப்புறமாகத்தான் அவரை வந்து தோற்கடித்தார்கள். இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் வந்து பாராளுமன்றம் செல்லக்கூடாது அப்படின்றது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட இந்த இவர் சுமந்திரன் அவர்களால் தான் NPP அரசாங்கத்தினுடைய வாக்கு வங்கி யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அளவுக்கு அதிகமாக அதிகரித்தது அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து இங்கே பேசுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் மீது இருக்கின்ற வெறுப்பு அல்லது வந்து அவர் மீது இருக்கின்ற தாழ்ப்புணர்ச்சி காரணமாகத்தான் மக்கள் வந்து NPP அரசாங்கத்தினுடைய 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றம் அனுப்பினார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ் மக்களிடையே பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இனி வருகின்ற மாகாண சபை தேர்தலில் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து மாகாண சபை தேர்தலுக்கு உள்ளே வந்தார்னு சொன்னா NP பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்து இங்கே வருகின்ற பொழுது அவருக்கு வேற வழியே இல்லை, எப்படியாவது தன்னுடைய அரசியல் பயணத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து முதல்வர் பதவியில வந்து போட்டியிடுவதற்காக அவருக்கு வந்து சகுன வேலைகள் அல்ல சகுனி வேலைகள் வந்து செய்யப்பட்டிருக்கலாம். இந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், குறிப்பிட்ட சுமந்திரன் அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் பயப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா குறிப்பிட்ட காலங்கள் அல்லது குறிப்பிட்ட காலங்கள் அரசியலில் பயணிக்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்களுக்கு வந்து தமிழ் அரசியல்வாதிகளுடைய வெள்ளை வேட்டிகளினுடைய அத்தனை தில்லாலங்கடி வேலைகள், அத்தனை கள்ள வேலைகள், அத்தனை ஊழல் வேலைகள் எல்லாமே அவருக்கு தெரிந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து சுமந்திரன் அவர்களுக்காக பயப்படுகின்ற ஒரு விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய ஒரு சட்டத்தரணியாக இருந்திருக்கிறார். அது முதலிருந்த அரசாங்கமாக இருக்கலாம், இப்ப இருக்கிற அனுர அரசாங்கத்திനും கூட ஒரு சில காலங்கள் வந்து அரசாங்க சட்டத்தரணியாக இருந்திருக்கிறார். இந்த வகையில வந்து எல்லா அரசாங்கத்தினதும் ஊழல் வேலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சூப்பா அவர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சுமந்திரன் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. அதனால குறிப்பிட்ட எல்லாருடைய இந்த கள்ள வேலைகளும் தெரிகின்ற பொழுது நிச்சயமாக இவரை நசுக்க நினைத்தால், குறிப்பிட்ட சுமந்திரன் அவர்களை நசுக்க நினைக்கின்ற பொழுது மற்ற எல்லாருடைய ஊழல்களையும் காரணம் காட்டி சுமந்திரன் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்யக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதைத்தான் அண்மையில தமிழரசு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் மீதும் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பேருந்து அவர்களுக்கு இடையிலே இருக்கின்ற ஏதோ ஒரு நசுக்கல் காரணமாக, ஏதோ ஒரு உள்பூசல் அல்லது உள்ளே நடந்த பேச்சுவார்த்தைகள் காரணமாக அவற்றை எல்லாவற்றையும் சமாளித்து அவர் அந்த வழக்கினை வந்து வாபஸ் பெற்றது மட்டுமில்லாமல் உடனடியாகவே அடுத்த நாளை வந்து செயலாளர் பதவிக்கு வந்ததும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து சுமந்திரன் அவர்கள் வந்து பாராளுமன்றம் செல்வது பிரச்சனை கிடையாது. சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றம் செல்கின்ற பொழுது இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களும் சுமந்திரன் அவர்களும் போட்டியாக இருப்பார்கள். என்று சொன்னால் டாக்டர் archuna வந்து கைகாட்டி கேட்க முடியும் சுமந்திரன் அவர்களிடம் வந்து நீங்க உள்ள கள்ள வழியில தானே வந்தீங்கள் அப்படின்னு கேட்கறதுக்கான தகுதி வந்து டாக்டர் archuna வை இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் archuna வை வந்து கை நீட்டி நீ வந்து அந்த காசை களவெடுத்தாய், இதை செய்தாய், அந்த ஊழல் வேலை செய்தாய் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு எந்த தகுதியுமே வந்து சுமந்திரனிடம் இல்லை. இந்த வகையில வந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து சுமந்திரன் வந்து தமிழரசு கட்சிக்குள்ள வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பாராளுமன்றம் செல்கின்ற பட்சத்தில் அவருக்கான அத்தனை தமிழ் மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற காலங்கள் வந்து அவரை வந்து அரசியல் விலக்கி வைப்பது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட தமிழ் மக்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் இனி வருகின்ற காலங்களில் வந்து தமிழரசு கட்சியை வந்து கைகளை விடுவது அல்லது தமிழரசு கட்சிக்கான வாக்குகளை வந்து இடுவது வந்து குறைய போகிறது. இனி வருகின்ற காலங்களில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வுக்கும் குறிப்பிட்ட NPP அரசாங்கத்துக்கும் இடையில தான் பாராளுமன்றத்தில் இல்லை இனி வருகின்ற அடுத்த பிரதேச சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது வந்து மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், இதற்கான போட்டிகள் வந்து நிலவுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்பது வந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் CVK அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில வந்து சொல்லியிருந்தார், எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒன்றாகி நாங்கள் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றாகி நாங்கள் இந்த எதிர்வருகின்ற தேர்தலை வந்து சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அந்த வகையில் வந்து அந்த தேர்தலை சந்திப்பதில் வந்து இப்போ பல்வேறுபட்ட இழுபறிகள் இருக்கிறது. சங்கு கட்சி வந்து தான் தனியாக செயற்படுகின்றது, சைக்கிள் கட்சி தான் தனியாக கேட்க போறன்றது, அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் வந்து தான் அந்த யாரோட தன்னோட கயத்தால் தான் சேர்ந்து செயற்படுகிறேன் என்றார். அதுக்கப்புறம் அவர் இல்லை, தாங்கள் வந்து தனக்கு யாருமே கதைக்கவில்லை அப்படின்னுகிறார். மணிவண்ணனுடைய கட்சி தான் தனியாக செயற்படுகிறன்றது. இப்படியே இருக்கின்ற பொழுது இங்கே யாருமே வந்து ஒன்றாக சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வருகின்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ள போவதில்லை. அந்த வேளையில பல்வேறுபட்ட வாக்குகள் வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் அது அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் ஒவ்வொரு கட்சிகளும் கேட்கின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகள் அங்கே பிரிந்து செல்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த வாக்கு வங்கியினுடைய வீதம் வந்து குறைய போகிறது. குறைகின்ற பொழுது வாக்காளர்கள் எந்த கட்சிக்கு எவருக்கு வாக்களிப்பது என்கின்ற ஒரு திணறல் வரும். இந்த வேளையில மக்கள் வந்து ஒரு வெறுப்பு தன்மைக்கு வருவார்கள். வெறுப்பு தன்மைக்கு வருகின்ற பொழுது மக்கள் வந்து வாக்களிப்பதை விரும்ப மாட்டார்கள். எல்லாவற்றையும் விட்டு விட்டு தங்களுடைய பாட்டில் இருப்பதற்காகவும் வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடபகுதியில் 35% வாக்குகள் அளிக்கப்படாத வாக்குகளாக இருந்தது. அந்த வகையில் இனி வருகின்ற பிரதேச சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது மாகாண சபை தேர்தலும் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் இனி வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் இப்ப அளவுக்கு அதிகமான நன்மதிப்பை பெற்ற ஒரு கட்சியாக ஊசி கட்சி டாக்டர் archuna வுடைய கட்சி இருக்கிறது. இந்த வகையில டாக்டர் archuna வுடைய கட்சிக்கும் NPP அரசாங்கத்தினுடைய கட்சிக்கும் தான் இடையில வந்து வடமாகாணத்தை பொறுத்தவரையில அளவுக்கு அதிகமான போட்டிகள் நிலவ போகிறது. இந்த போட்டிகள்ல வந்து டாக்டர் archuna வெல்வாரா அல்லது வந்து NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெல்வார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. NPP அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள் வந்து வென்றதுக்கான காரணம் வந்து சுமந்திரன் ஐயா அவர்களுடைய வருகை காரணமாக உள்ளே இருந்த மக்களுடைய வெறுப்பு, தமிழரசு கட்சியின் மீது இருந்த வெறுப்பு காரணமாக தான் பாராளுமன்றத்தில் வந்து NPP அரசாங்கம் வந்து சென்றிருந்தது. ஆனால் இந்த மாகாண சபை தேர்தலில் அல்லது வடமாகாண சபை தேர்தலில் நிச்சயமாக மக்கள் வந்து இதுவரைக்கும் இப்போ நடந்த அல்ல அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுது NPP அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து கொண்டு செல்கின்றது. நம்பிக்கை குறைந்து கொண்டு செல்வது மட்டுமில்லாமல் இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீது இருக்கிற நம்பிக்கை அண்மை காலங்களாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இப்படியே பயணிக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் நிச்சயமாக மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான அளவுக்கு அதிகமான நம்பிக்கை கூடவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வடபகுதி மக்கள் வந்து அண்மையில் டாக்டர் archuna மீது இருக்கிற நம்பிக்கையை வந்து கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்கது அப்படின்றத சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.